நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்திங்கன்னா அம்பானி கோல்டு சாரீஸ் தாங்க. சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். செவன் ஹண்ட்ரட் கொடுக்குறோம் ஆஃபர் ப்ரைஸில். Single saree seven hundred plus shipping. ஒரே கலர் தான் அவைலபிள் இருக்குது. மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். பல்க் குவான்டிட்டி இருக்குது. யூனிஃபார்ம் செட் சேரீக்காக ரெடி பண்ணியிருக்கோம். சேரீ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். டிசு சேரீயில் நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்துட்டு நம்ம ஃபோட்டோஸ் போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த சேரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். முந்தி ப்ளவுஸ் எல்லாமே சிங்கிள் சேரீ ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு ஏழ்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம கஸ்டமருக்காக. ஹாய், சேரீ வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடும். இந்த மாதிரி டிஷ்யூ பார்டர் வந்துடும் உங்களுக்கு. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சரி, டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன், சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் ஏழ்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். டிஷ்யூவில் இன்னும் நிறைய collection. Seven hundred plus shipping ma'am, offer price. Uniform set sarees available. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்ட போகிறோம். லைவில் வெயிட் பண்ணுங்கள். நிறைய நியூ அரைவல் வந்திருக்கு. ஒவ்வொரு டிசைன்ஸுமே லைவில் காட்ட போகிறோம். நீங்கள் லைவில் இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸுக்கே எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ அரைவல் டிசைன்ஸ் காட்ட போகிறோம். சில்க் வார்ம் சாரீஸ். சேரீயோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபர் ப்ரைஸில். சேரீயோட ஃபுல் வியூ இது. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ காட்ட போகிறோம். புது புது டிசைன்ஸ் டெய்லியுமே வந்துட்டுருக்கு. நியூ அரைவல் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டிசைன்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா எட்டு கலர் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு கலர் இருக்குது. சேரீயோட பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்லேயே கொடுத்துருப்போம், நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். நான் நீங்கள் அதை பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கான்ட்ராஸ்ட் முந்தி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. சேரீயோட மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியல் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் கீழே கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே வரும். அதில் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டிசைன்ஸுமே நம்ம லைவில் காட்டிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
பாருங்கள், அழகான சேரீயோட மெட்டீரியல் இதுதான். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடுமே இந்த பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. சேரீலேயே வந்து பார்த்திங்கன்னா டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட முந்தி கான்ட்ராஸ்ட் வந்துடும். இதோட பிக்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சேரீயோட மாடல் பிக் இதுதான். சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு டிசைன்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு கலர் இருக்குங்க. எட்டு கலர் டிசைன்ஸ் வரும். எட்டு கலர்லேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. காஸ்ட்டு சிக்ஸ் டபுள் நைன், அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். சேரீலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். முந்தி வந்து கான்ட்ராஸ்டில் வந்துடும். டபுள் சைடர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் இருக்குங்க. ம் ಫೋನ್ ಮಾಡಿದ ಕೂಗ್ತೀನಿ ಇಂದ ದಿರಿಯ.